நான் ஐம்பது வருஷம் உழைச்சேன், உழைச்ச உழைப்புக்கு என்னை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இதுலயே எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப Sengottayan ஏதோ ஒரு அதிரடியான முடிவு எடுக்க போறாருன்னு சொன்னபடியே சென்னையில போய் ஒரு அதிரடியான முடிவு எடுத்தாரு. சபாநாயகர்கிட்ட போய் தன்னோட ராஜினாமா கடிதத்தை கொடுத்தாரு. நான் இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு ராஜினாமா பண்ணாரு. ராஜினாமா பண்ணி நேரடியாக அவரோட வீட்டுக்கு போகாம பட்டினப்பாக்கத்துல இருக்கக்கூடிய விஜயை சந்திக்கிறாரு. அப்பயே ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியலுமே ஆடி போயிருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு அரசியல் அனுபவம் கொண்ட ஒருத்தர், திமுக கட்சி இருக்கு, இன்னும் பல கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு. இந்த கட்சிகளை எல்லாம் தேர்வு செய்யாம தனக்கும் வயதில் இருபத்தி ஏழு வயது வரை கீழே இருக்கக்கூடிய ஒருத்தரை தலைவரை ஏற்றுக்கொண்டு இவர் போறாருன்னா அப்ப ஏதோ ஒரு காரணம் இல்லாம செயல்படலை அப்படின்னு எல்லாருமே யோசிக்க வச்சுட்டாரு. இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமா நான் தவெகவில் என்னை இணைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. விஜய் தலைமையில தவெகவில் இணைஞ்சிட்டாரு. அந்த தவெக துண்டையுமே கழுத்துல போட்டு நின்னுட்டாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இவர் தவெகவில் இணைந்தது வந்து உண்மையிலே விஜய்க்கு மிகப்பெரிய பிளஸ், அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா ஒரு அதிமுக தொண்டனா இது எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும். கொங்கு மண்டலத்துல கட்சியை கைக்குள்ள வச்சிருந்தவர், கட்டுப்பாடா வச்சிருந்தவர், அவரோட மனக்குமுறல்கள் அவ்வளவு சொல்லி பார்த்தாரு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பார்த்தாரு. ஆனா இவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த கப்பல் வந்து கரை போய் சேராது அப்படின்னு.